எடுத்து படியுங்கள் சக்கர் என்ற நரகத்தை பற்றி. அல்லாஹ் கூறுகிறான், நாளை மறுமையிலே சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலகக்கும் ஃபீ சகர், இந்த சக்கர் என்ற நரகத்திலே உங்களை நுழைய வைத்தது எது? அதற்கு நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை பார்த்து கூறுவார்கள், காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் உலகத்திலே வாழும் காலத்திலே தொழக்கூடியவர்களாக இல்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் உலகத்திலே வாழும் காலத்திலே ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவர்களாக இல்லை. வகுன்னா நகூது மஅல் ஹாயிதீன், நாங்கள் உலகத்திலே சீரியல், சினிமா போன்ற வீணான காரியங்களிலே மூழ்கி கிடந்திருந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன், நாங்கள் நியாய தீர்ப்பு நாளை ஏமாத்தி கொண்டு பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோம். அதன் காரணமாக அல்லாஹ் எங்களை இந்த கொடிய நரகத்திலே போட்டிருக்கிறான்.